கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் யாக்கோபு 4:7. ஆகையால் தேவனுக்கு கீழ்ப்படிந்தீர்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். அல்லேலூயா. சாத்தான் நம்மை விட்டு ஓடி போகணும்னு சொன்னாக்கா செய்ய வேண்டிய ரெண்டு காரியங்கள். ஒன்று, தேவனுக்கு கீழ்ப்படிந்திருக்கணும். ரெண்டாவது, மாற்றானாகிய சாத்தானுக்கு நாம் எதிர்த்து நிற்க வேண்டும். எதிர்த்து நிற்கும் போது தான் அவன் ஓடி போயிடுவான். ஆகவே தான் வேதத்தில் உதாரணமாக பார்க்கணும்னு சொன்னால் யோசேப்பு தான் நினைவில் வர்றார். யோசேப்பு போத்திபாருடைய அரண்மனையில் யோசேப்பு அழகுள்ளவன் என்று கண்டு அந்த மாம்சத்தின் இச்சையினால் யோசேப்பை தவறான வழிக்கு இழுக்கிறார். ஆனாலும் யோசேப்பு கர்த்தருக்கு, தேவனுக்கு அவர் கீழ்ப்படிந்திருந்தார். எனவே அவர் பிசாசுக்கு எதிர்த்து நின்றார். தன் மேல் வஸ்திரத்தை உதறி தள்ளிட்டு ஓடியே போயிட்டார். பாருங்க, அது பிறகு சாத்தான் அவனிடத்துல, யோசேப்பின் இடத்துல வந்ததாக நம்ம வாசிக்க முடியாது. ஆகவே ஒரு வாலிபனாக யோசேப்பு முன்னுதாரணமாக இருக்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் கூட அந்த யோசேப்பு போல சாத்தானுக்கு எதிர்த்து நிற்கணும், ஆண்டவருக்கு நாம் கீழ்ப்படிந்திருக்கணும். அப்போ தான் அவன் நம்ம விட்டு ஓடி போயிடுவான். அனலுமின்றி குளிருமின்றி வெது வெதுப்பாக இருந்தால் வாந்தி பண்ணி போடுவேன்னு சொல்கிறார். ஆவியில் அனலாக இருக்கும்போது அவன் நம்ம இடத்துல நெருங்க முடியாது. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ ஆவியில் அனலாக இருந்தபடினால உலக அனல், உலக அக்கினி ஒன்றும் செய்ய முடியல, சாத்தானால் ஒன்றும் செய்ய முடியல. ஆகவே இதெல்லாம் நிறைய உதாரணங்கள் வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். ஆகவே இன்றைக்கு யாக்கோபு மூலமாக நாம் கற்றுக்கொள்கிற ஆவிக்குரிய சத்தியம், நாம் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருக்கணும். ரெண்டாவது, நாம் சாத்தானுக்கு எதிர்த்து நிற்கணும். அப்போ தான் அவன் நம்ம விட்டு ஓடி போவான். இந்த கடைசி காலத்தில் சாத்தான் யாரை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். ஆகவே சுற்றி திரிகிறான் சாத்தானுக்கு நாம் அடிமைப்பட்டு போகாதபடிக்கு அவனுடைய செய்கைக்கு நாம் எதிர்த்து நிற்கணும். எதிர்த்து நிற்கும்போது அவன், ஓ, இவரிடத்துல நமக்கு சரக்கு இல்லை சொல்லி நாம் விட்டு போயிடுவான். ஆகவே நம் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருப்போம், சாத்தானுக்கு எதிர்த்து நிற்போம். அப்போ நம்மை விட்டு ஓடியே போயிடுவான், திசை தெரியாமல் ஓடி போயிடுவான். ஆக ஒருவேளை இது வரைக்கும் நாம் ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமல் சாத்தானுக்கு எதிர்த்து நிற்காமல் மனம் போன போக்கில் வாழ்ந்திருந்தால் கூட இன்றைக்கி ஆவியானவர் யாக்கோபு மூலமாக நமக்கு எச்சரிக்கிறார். ஆக இந்த எச்சரிப்பை பெற்று நாம் மனம் திரும்புவோம், கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்வோம். நம்மை கர்த்தர் பாதுகாப்பார். ஜெபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. ஆண்டவரே, இந்த வார்த்தையை நாங்கள் பிடித்து கொண்டு சுடர்கள் போல பிரகாசிக்க கர்த்தர் கிருபை தாரும்.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.